நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் அக்டோபர் மூணாம் தேதி முதல் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது நாம் கன்னி ராசியை பார்க்க போகிறோம். கன்னி ராசி புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ராசி. புதன் இப்பொழுது கன்னியில் ஆட்சி உச்சத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். இன்னும் அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? ராசிநாதன் ராசியில் இருக்கிறது, குரு பார்வையில் இருக்கிறது, இதெல்லாம் பெரிய அமக்கலமான ஒரு விஷயங்க. இந்த கன்னி ராசிக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டம், நினச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு திருப்பு முனை, ஒரு பீக் பீரியடு உங்களுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ராசிநாதன் ராசியில் உச்ச நிலையில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறாருங்க. எல்லாமே சுபிட்சம்தான் உங்களுக்கு, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை. இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தில் கேது இருந்து சனி பார்வையில் இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் மட்டும் வச்சிக்க வேண்டாம். மற்றபடி குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. வாக்கினை தொழிலாக செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும் இந்த வாரம். மற்றபடி எடுக்கும் முயற்சிகள் யாவும் நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பினை பெறும். இளைய சகோதரத்தால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. மற்றபடி பார்க்கும் பொழுது நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய நாலுக்கும் ஏழுக்கும் உடைய குரு பகவான் ஏழில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் மாத்திருஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனங்களை வச்சு சம்பாத்தியம் செய்யக்கூடிய அன்பர்கள் ரொம்ப சிறப்பாக சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். ஒரு சிலர் வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். ஏன்னா செவ்வாய் அங்கிருந்து நான் பார்வை எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் என்ற செவ்வாய் பார்க்கறதால பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட ஒரு பிரகாசமான ஒரு வாரம் என்று சொல்லலாம். ஐந்தாம் இடத்தில் ஐந்து கூடிய சனி பகவான் ஆட்சி பீடத்தில் இருப்பது குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரம்.
மற்றபடி ஏழில் குரு இருப்பது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். எட்டாம் இடத்தில் ராகு இருப்பது என்பது வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. மற்றபடி இந்த ராகு பகவான் கூட உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஆதலால் அசையா சொத்துக்கள் வைத்திருக்கும் அன்பர்களுக்கு யோகங்கள் பெறக்கூடிய ஒரு வாரம். அதே நேரத்தில் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் கூட இந்த வாரம் ஒரு யோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், அடுத்தது உங்களுக்கு பத்தாம் இடத்த அதிபதி புதனா அவரே வந்து உச்சமடைஞ்சிருக்கிறார். கன்னியில் குரு பார்வையில் இருக்கிறார். அப்போது பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அத்துணை பேருக்கும் சிறப்பானதொரு வாரம். நல்ல சிறப்பாக பணியாற்றுறீங்க அப்படின்னு மேலிடத்தில் செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு வாரம். அரசு இயந்திரம், அதாவது அரசு அரசாங்கத்தில் பணியாற்றுபவர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், சொ சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. பத்துக்குடையவன் உச்சங்க, குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ தொழில் ஓஹோன்னு இருக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக வேலைக்கு போயிட்டு வருவீங்க. ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், மேலதிகாரியுடைய பாராட்டுதல்கள், இப்படி உங்களுக்கு பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி சுபத்தன்மையில் முடியக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மிக மிக முன்னேற்றகரமான பொருளாதார சுபீட்சம் பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வாரம். பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.